தமிழகத்துல அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் TNPSC அது நடத்தக்கூடிய தேர்வுகள்ல சமீப காலங்களாக பல குளறுபடிகள் நடந்து வருவதை நம்ம பார்த்து வருகிறோம். அதுல வந்து அரசியல் ரீதியான கேள்விகள் கேட்பது, அந்த கேள்வித்தாளில் வச்சு தங்களுடைய அரசினுடைய விளம்பரங்களை படுத்துவது, இப்படியெல்லாம் போய் கொண்டிருந்தது. அது சரி, சில தேர்தல் முடிவுகள் முறையாக வெளியிடாது அப்படின்லாம். இப்போ என்னன்னா இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்லேஷனை வேற எங்கேயுமே யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிற லெவல்ல ஒரு டிரான்ஸ்லேஷனை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஐயா வைகுந்தர் குறித்த ஒரு கேள்வி. அந்த கேள்வியில வந்து முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதுக்கு என்ன டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, the god of hair cutting அப்படின்னு சொல்லி ஒரு டிரான்ஸ்லேஷன்.
அயோக்கியத்தனம்.
இந்த மாதிரி பண்ணி ஐயா வைகுந்தர் அவரையுமே இவங்க கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது தவிர இன்னொரு கேள்வியில வந்து மக்களை தேடி மருந்தகம், அதற்கான ஒரு 2024ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபைகள் விருதை பெற்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு எப்படி டிரான்ஸ்லேஷன் இருக்குன்னா, it begged the United Nations award அப்படின்னு, அதாவது பிச்சை எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மொழிபெயர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு அண்ணாமலை அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. ஏன்னா திமுக தலைவர்கள் ஏற்கனவே வந்து இல்லாத அவார்டெல்லாம் அவங்க வாங்கின அவார்டா சொல்றதுனால இப்படியெல்லாம் வந்து இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப அவர் வந்து எழுதியிருக்காரு.
பிச்சைக்கார பயலுக ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்தானுங்கிறது இவனுக்குள்ள வரலாறு. அதுவும் எடுக்க, அதாவது கிடைக்காத பிச்சைக்கு நாங்கள் இங்கேருந்து பிச்சை கிடைச்சதுன்னு பேசினவனுங்க. ஏன்னா ஈஸ்ட் ஏஷியாவுக்குள்ள south east Asia, south ஏஷியான்னு இருக்கு.
South East Asia
அந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு தான் ஈவேரா பெரிய இதுன்னு சொல்லி ஒரு அவார்டை வந்து, அப்படி ஒரு அவார்டே கொடுக்காத ஒரு ஐநா கொடுத்ததுன்னு பேசிக்கிட்டு இருந்தானுங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொன்னால், வேற எவனாவது அங்கே எங்கேயும் பிச்சை கிச்சை எடுத்துட போயிடக்கூடாதுங்கக்கூடிய ஒரு பிச்சைக்கார எண்ணம், போட்டி பிச்சைக்காரன் வந்துடக்கூடாதுன்னு. ஸோ அதனால் இதுக்கு மேலே அவங்கள்ட்ட வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால இந்த பெக்குங்கக்கூடிய வார்த்தை. ஆனால் நான் இதை ஒரு டிரான்ஸ்லேஷன் எரராக பார்க்கவில்லை. ஐயா வைகுண்டரை பொறுத்தளவில் திட்டமிட்டு அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. சரி, டிரான்ஸ்லேஷனுக்கு போடுங்க. முடிசூடும் பெருமாள், சரியா? அப்ப ஹேர் முடி, நீங்க அப்படி அது டிரான்ஸ்லேட் பண்ணது உங்க மிஷின். இப்ப எல்லாமே ஏஐ தானே. ஏன்னா இருக்கிற ஆபீசர்களே இப்ப ஏஐல தானே கவர்மெண்ட் ஆர்டரை டைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹேர் சூடும்னா கட்டிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
சான்ஸே இல்லை.
வாய்ப்பு இருக்கா?
இல்லை.
அப்ப வாய்ப்பே இல்லாம வந்து அது ஒரு டிரான்ஸ்லேஷன் எரர்னு சொல்வதற்கு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் முட்டாள் இல்லை.
அப்போ சூடுங்கிறதுக்கு கட்டிங்க கூடியது ஏதாவது ஒரு இங்கிலீஷ்ல டிக்ஷனரியில இல்லைன்னா இந்த ஆன்டனிம் சினோனிம்ஸ் வரும் அந்த கம்ப்யூட்டர்ல, அதுல 5000 எத்தனாவது மேட்சிங் வேர்டுல கூட கட்டிங்கக்கூடிய வார்த்தை சூடும்க்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு அதில் அந்த சினோனிம்ஸ்ல பல வார்த்தைகள் வரும். அதுல எக்காரணம் கொண்டு இந்த கட்டிங்கக்கூடியதுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
கிடையாது.
அப்ப இது திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து இவங்க வந்து ஒரு மைனாரிட்டி கமிஷன் வச்சிருக்காங்க. இந்த மைனாரிட்டி கமிஷனுக்குள்ள சேர்மனா இருக்கக்கூடிய ஆள் பேர் அருண்னு பேர். இந்த அருண் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து சொல்லியிருக்காங்க, ஏன்னா யாரு தெரியுமா, படிக்காமையே பாஸ் ஆகக்கூடிய முறையை நான் தான் கொண்டு வந்தேன் சொல்லிப்புட்டு சோசியல் சயின்ஸ் புக்கில் எல்லாம் கிறிஸ்தவ கருத்துக்களை புகுத்தியவன் நான் தான். இந்த ஆளுக்குள்ள வீடியோ இருக்கு இல்லையா, இந்த ஓப்பனா இந்த ஆள் பேசணும் தான் இந்த ஆள்.
ஆமா இருக்கு.
இப்போ இந்த கிறிஸ்தவ ஐடியாவை புகுத்துனவன் இதை இந்த பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு பண்ணலாம். அப்ப இவனுக்குள்ள ஆட்கள் தான் இன்னைக்கு இப்ப ஏதோ ஒரு பாதிரியார் ஒரு ஆளை தான் TNPSC ல அந்த கமிட்டியில கூட இவங்க போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஏற்காடு பக்கத்துல இருந்து ஏதோ ஒரு பாதிரியார் அந்த கமிட்டியில இருக்காருன்னு எல்லாம் பாக்குறோம். இவர்கள் இதற்கு முன்னாடி ஐயா வைகுண்டரை பத்தி என்னெல்லாம் எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஐயா வைகுண்டரை மிகவும் கேவலமாக அவர் ஒழிக்கப்பட வேண்டும் என்று லெட்டர் எழுதியவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஐயா வைகுண்டர் கொல்லப்பட வேண்டும் என்று ராஜாவுக்கு லெட்டர் எழுதியவர்களும் கிறிஸ்தவர்களே. அப்ப இவர்களுக்கு ஐயா வைகுண்டர் மேல இருக்கக்கூடிய இந்த காழ்ப்பு, இந்த வெறுப்பு இது பல காலமாக இருந்து வருகிறது. சோ இது missionary is peddling this for years. இது புதுசு இல்லை. நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்த ShreeTV செய்திகள் சிந்தனைகள் இந்த விஷயத்தை பத்தி நான் பேசியிருக்கேன். இது எப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நடந்தது அப்படிங்கக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த உள்நோக்கத்துடன் இது வேண்டும் என்று அவமானப்படுத்த வேண்டும் என்றுதான் செய்யப்பட்டதாக இருக்கணும். ஏன்னா இதுல வந்து எப்படிங்க ஒரு எரர் வர வாய்ப்பு இருக்கு. ஒரு எரர் வரலாம். இப்போ ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வார்த்தை இருக்கு, இந்த வார்த்தையோடு சம்பந்தப்பட்டு வேணா 2-3 வார்த்தை இருக்கலாம் இல்லையா?
ஆமா,
சம்மந்தமே இல்லாம ஒரு வார்த்தை வந்து என் டிரான்ஸ்லேஷன்ல வர முடியாது இல்ல.
வர முடியாது.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஸ்டடி, லேர்ன், இதெல்லாம் ஒரு பக்கத்துல உள்ள ஒரு வார்த்தைகள். இதை நம்ம படி, வாசித்தல், படித்தல், இதுக்கு நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டை கூட மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஸ்டடினா படிங்கிறதுக்கு ஸ்டடின்னு போடணும், லேர்ன் அப்படின்னு சொன்னா அது உணர்வு, இன்னொரு வார்த்தை. சரி, அது கூட இங்கிலீஷ் சரியா தெரியாததுனால இந்த மாதிரி தப்பு விட்டுருக்கலாம் சொல்வதற்கு வார்த்தை இருக்கு.
அப்ப படிங்கிறதுக்கு நீங்க இல்லைன்னா அதுக்கு வந்து பார்த்து ஃபுட் ஸ்டெப் எழுதினாலும் தப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு கூட அதுக்கு ஒரு வார்த்தை சம்பந்தத்தோட இருக்கு.
படி. ஆமா.
படிங்கக்கூடிய வார்த்தையை போட்டுட்டு இல்லைன்னா அளக்கக்கூடிய மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணலாம், அது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
தப்பு.
ஏன்னா இதெல்லாம் படிக்குள்ள பல பல வார்த்தைகள். படி இங்கக்கூடிய வார்த்தையை போட்டுட்டு அதுக்கு ஹேர்னு எப்படி எழுத முடியும்?
முடியாது.
முடியாது இல்ல, சம்பந்தமே இல்லை இல்லை.
முடியாது. சம்மந்தமே இல்லை.
அப்போ இது திட்டமிட்டு செய்யப்பட்டதாகத்தானே இருக்கணும். ஏன்னா இது புதுசு இல்லை திமுகவுக்கு. இந்த மாதிரி இன்னும் ஒரு சமயத்தை அவமானப்படுத்துவதுங்கிறது புது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பழைய யூபிஎஸ்சி விஷயங்கள்ல கூட நம்ம இதை பத்தி பார்த்திருப்போம். அதனால இது ஐயா வைகுண்டரை திட்டமிட்டு அவமானப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஐயா வழி இங்கக்கூடிய ஒரு சனாதனத்தின் ஒரு அங்கமான ஐயா வழியை, ஏன்னா சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும்னுச்சு.
ஆமா.
இப்ப அடுத்தது ஐயா வழியை நாங்க வந்து மோசமா பேசியாச்சு. இதுக்கு காரணம் என்ன? இப்ப சனாதன ஒழிப்பை பத்தி பேசுகிறார்கள். சனாதன ஒழிப்பை பத்தி பேசும்போது ஆதீனங்கள், ஜீயர்கள், மடாதிபதிகள், இல்ல ஆன்மீக அமைப்புகள், இவங்க யாராவது வீதிக்கு வந்து போராடினாங்களா?
இல்ல.
அதனாலதானே திருப்பி திருப்பி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
இப்ப இதே மாதிரிதான் நீங்க ஐயாவழி சமுதாயத்தை எடுத்தாச்சுன்னா சாமி தோப்புல இருக்கிறவர் திமுக மேடையில எல்லாம் போய் உட்கார்ந்துருக்காரு.
கண்டிப்பாக.
அப்ப அவன் ஏன் இப்படி சொல்ல மாட்டான்? இவர் கேட்பாரா? இவ்வளவு நாள் அங்க வாங்கி தின்னாச்சு. இப்ப இவருக்கு உண்மைக்குமே இது வந்து எங்களுக்கு வந்து ஐயா வைகுண்டர் நீ அவமானப்படுத்தி விட்டாய் அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியம் இன்னைக்கு அவருக்கு இருக்கா? பால பிரஜாதிபதி அடிகளா இருக்கு?
இருக்காது. நிச்சயமா இருக்காது.
இருக்காது இல்ல.
நிச்சயமா இருக்காது.
ஏன்னா நீங்க தான் விலகி போயாச்சு.
ஆமா.
அப்போ ஹிந்து மத தலைவர்களுக்கு இது ஒரு பாடம். முதல்ல சனாதன தர்மம்னு சொல்லும் போது அதை பத்தி பேசக்கூடியவங்க எல்லாம் சும்மா இருந்தாங்க. அடுத்தது சைவ சித்தாந்த கோர்ஸ் எல்லாம் எடுத்தாங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இருந்து. அன்னைக்கு எல்லா ஆதீனங்களும் சும்மா இருந்தாங்க. நடப்பது ஆதி, இங்க நடப்பதே வந்து ஆன்மீக ஆட்சின்னு எல்லாம் நீங்கள்லாம் போய் பேசினீங்க.
ஆமா.
அடுத்தது ஆண்டாள கேவலமா ஒருத்தன் பேசினா அதுக்கு ஆதரவாக இவங்க போய் நின்னாங்க. ஜீயர்கள் எல்லாமே அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அப்போ சமய தலைவர்கள் செய்யக்கூடிய தவறு இன்று எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஐயா வைகுண்டரப்ப கேவலமா இப்ப பேசி விட்டாங்க.
ஆமா.
சரி, ஐயா வைகுண்டருக்காக நாங்கள் விழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசின திமுக காரன் பிரஜாதிபதி அடிகளார், ஏண்டா இப்ப நீங்க மீட்டிங் போட்டு சொல்லுங்களேன், இந்த கொஸ்டின் பேப்பரை செட் பண்ண TNPSC chairman இப்ப ராஜினாமா செய்ய வேண்டும்
சொல்லலாமே.
சொல்லாமே.
ம்.
ஸ்டாலின்னு சொல்ல முடியாது, ஏன்னா வாங்கி திங்கிறதே அங்கிருந்து.
கரெக்ட்.
சேர்மன் ரிசைன் பண்ண வேண்டும்னு நீங்க சொல்லுங்க. கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணவன் பகிரங்க மன்னிப்பு கேட்டு அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் சொல்லுங்க.
ம்.
ஒரு ரூபாய் சொல்ல மாட்டேன். அப்ப இவர்கள் எல்லாம் சமயத்தை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள்.
கரெக்ட்.
சமயத்தை பின்பற்றக்கூடிய சாதாரண பக்தர்களுக்கு துரோகம் செய்கிறார்கள். சாதாரண பக்தன் மனசு வெம்பத்தான் செய்யும். ஆனால் நம்மள நம்ம சமயத் தலைவர்கள் பாதுகாப்பார்கள்ங்கக்கூடிய நம்பிக்கையில அவங்க இருக்காங்க. ஆனால் இந்த தலைவர்கள் இவர்களுக்கு துரோகம் செய்கிறார்கள். ரெண்டாவது வந்து நான் முன்னாடி இந்த பெக்கு, இதெல்லாம் வந்து இது வந்து இயல்பாக வந்த கேள்வி.
ஆமா.
ஏன் இயல்பாக இந்த மாதிரி வருது இந்த வார்த்தைன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மிஷினரி டாமினேஷன் அதுல இருக்கு அப்படின்னு. ஏன்னா இவனுக்குள்ள புத்தி இப்படிப்பட்டது. 1981 82 காலகட்டங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல கலவரம் நடந்தது. கிறிஸ்தவன் வந்து இந்துக்கள் மீது பல தாக்குதல்கள் நடத்தினான். அப்போ இந்திய பிச்சை எடுக்கும் அமெரிக்காவிடம் பிச்சை எடுக்கும் இந்தியாவே இவனுங்க பயன்படுத்தின வார்த்தை.
ம்.
ஏண்டா அப்ப நீ எந்த நாட்டுக்காரன்டா?
ம். கரெக்ட்.
அப்ப நீ அரசாங்க உதவியை நான் வாங்க மாட்டேன், இது அமெரிக்காவிலிருந்து பிச்சை எடுத்த பைசா நான் நீ சொன்ன.
இல்லையே.
உன் சர்ச்சு வழி தானடா அங்க கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டை டாப்பிள் பண்ண பணம் வந்தது. அப்ப அமெரிக்காவிலிருந்து இவனாவது இந்த பிச்சை தான் எடுத்தான். நீ அமெரிக்காவிலிருந்து துரோகத்துக்கு கை நோட்டு வாங்கின, கையூட்டு வாங்கினவன் தானே நீ. இவன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதுவும் கவர்மெண்ட்டுக்குள்ள கொஸ்டின் பேப்பர்ல பயன்படுத்துறாங்க. அதுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அடிப்படை பண்பு கூட இல்லாத ஒரு அரசு. அப்ப இதோட அஜெண்டாங்க கூடியது. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க திராவிடத்தை பத்தி கேட்டான், கருணாநிதி குடும்பத்தை கேட்டா, அதை கேட்டா, இதை கேட்டா, நீங்க இவங்க அஜெண்டா பொலிட்டிக்கல் அஜெண்டா இல்லை. அந்த முதல்ல போட்ட பொலிட்டிக்கல் அஜெண்டா என்ன அப்படின்னா, திமுக காரன்ட்ட நல்ல பேர் வாங்கி பொறுப்பில் இருப்பதற்கு. இப்பதான் ரியல் அஜெண்டா வெளியில வருது. என்ன அப்படின்னு சொன்னா, ஹிந்து மதத்தை அவமானப்படுத்துவது, பாரத தேசத்தை கேவலமாக கொச்சைப்படுத்துவது. இப்ப இந்த பெக்குங்கிற வார்த்தை எந்த நேரத்துல வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் அமெரிக்கால இருக்கிற ட்ரம்ப் அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம வந்து வேலை செய்யறோம்.
ம். வேலை செய்றோம்.
இது வந்த உடனே இந்த வார்த்தை கொஸ்டின் பேப்பர்ல வருதுன்னு இது எப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்டதாக இது இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். அதனால இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இதுக்குள்ள சேர்மன் உடனடியாக ராஜினாமா செய்யப்பட வேண்டும். இந்த என்டையர் டீம் இவர்கள் மீது தேச துரோக வழக்கும், மதத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய செக்ஷன் 298 99 நினைக்கிறேன் பிஎன்எஸ்ல, அதுலேயும் அதே மாதிரி செக்ஷன் 302 303 302 and 299 வரும்னு நினைக்கிறேன் பிஎன்எஸ்ல. இந்த ரெண்டு செக்ஷன்லையும் இவர்கள் மீது வழக்கு பதியப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.